சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். சில பேர் தான் இருக்கிற துறையிலே இமாலய சாதனை புரிந்திருப்பார்கள். அந்த துறையிலே இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் அந்த சாதனையினுடைய மகத்துவம் தெரியும். சாதாரண வெகுஜன மக்களுக்கு அது தெரியாது. ஆனால் பாரதியார் சொல்லுவார் அல்லவா, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று. அப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த சமுதாயத்திலே இருக்கிற மக்கள் பயனுற வேண்டும் என்று தன்னுடைய அறிவை பயன்படுத்த முன்வருகிற போது அவர்கள் மிகவும் சிலாகித்து பேசப்படுகிறார்கள், பாராட்டப்படுகிறார்கள், புகழப்படுகிறார்கள். அப்படிப்பட்டவரை பற்றிய ஒரு வீடியோ தான் இது. அவர் வேறு யாருமில்லை, சமீப காலமாக வலைதளங்களிலே பரபரப்பாக பேசப்பட்டு வருகிற ஜோஹோவினுடைய நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு அவர்கள். 28ஆம் தேதி நாகப்பட்டினம் மாவட்டத்திலே இருக்கிற சிக்கல் சிங்காரவேலர் சந்நிதியிலே தரிசனத்தை முடித்துவிட்டு நானும் என்னுடைய குடும்பத்தாரும் வெளியே வந்தோம். அப்போது ஒரு ஒடிசலான வளர்த்தியான, தன்னுடைய நெற்றியிலே திருமண் இட்ட ஒரு சாதாரண வேட்டி சட்டையோடு ஒரு எளிய மனிதர், ஒரு 2 பேர் சூழ அந்த ஆலயத்திலே இருந்து வெளியே வந்தார். உடனே என்னுடைய மகனும் மகளும் அவரை பார்த்துவிட்டு பரபரப்போடு என்னிடத்திலே சொன்னார்கள், அவர்தான் Zoho MD CEO Vembu Sridhar sir அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா எனக்கு அவர்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு ரொம்பவும் ஆவலாக என்னிடம் கேட்டார்கள். நாங்கள் அங்கே எதுக்கு போயிருக்கோம் அப்படின்னா, அதில் வேல் வாங்கும் நிகழ்ச்சி அப்படின்னு அந்த சிக்கல் சிங்காரவேலர் சன்னதியில் ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அன்னைக்கு வேல் வாங்குறப்ப, சக்தியிடம் வேல் வாங்குகிற பொழுது அந்த முருகப்பெருமானுடைய அந்த சிலையிலே வியர்வை ஏற்படும். அதை பார்க்கறதுக்காகவும் போயிருந்தோம். அதே சமயத்தில் 19 வருஷமாக நாங்கள் அன்னதானமும் அங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம், கரூர் பசுபதீஸ்வர ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பாக. அப்போ இது இந்த ஒரு ஆசையை அவரோடு கூட வந்த இந்த அன்னதானத்திற்கு உதவிய ஒரு நண்பரிடத்திலே நாங்கள் சொன்ன உடனே அவர் எங்களை அறிமுகப்படுத்தினார். அந்த வேம்பு ஸ்ரீதர் சார் அவர்களிடம் அறிமுகப்படுத்தினார். இப்போ அறிமுகப்படுத்துகிற போது இவர்கள் 19 வருடங்களாக வேல்வாங்கும் நிகழ்ச்சியிலே 5000 பக்தர்களுக்கு அன்னதானம் செய்கிறார்கள் என்று சொன்னவுடன் அவர் ரொம்ப மகிழ்ச்சியோடு எங்களை பாராட்டிவிட்டு எங்களுடைய ஆசையை சொன்னவுடன் உடனே போட்டோ எடுத்துக்கொள்ளலாம், இதில் என்ன தயக்கம் இருக்கிறது என்று எங்களுடைய குடும்பத்தாரோடு அவர் போட்டோ எடுத்துக்கொண்டார் செல்போனில். இப்பொழுது அவரோடு நடந்து ஒரு 2 நிமிடம் பேசிக்கொண்டு செல்லுகிற ஒரு வாய்ப்பு. அவருடைய வீடு வந்து பூர்வீக வீடு அந்த கோயிலுக்கு எதிர்புறமே இருக்கிறது. அப்போ அவரோடு நடந்து போகிற போது அவரிடத்திலே ஒரு கேள்வியை நான் கேட்டேன். நீங்கள் கிராமத்திலே அதிகம் ஃபோக்கஸ் செய்கிறீர்களே, கிராமத்தில் இருக்கிற இளைஞர்களுக்காக நீங்கள் பல ட்ரைனிங் ஸ்கூல் நடத்துகிறீர்களே, இதற்கு காரணம் என்ன, ஏதாவது தனிப்பட்ட காரணம் இருக்கிறதா என்று அவரிடத்திலே நான் கேட்டபோது அவர் சொன்ன பதில் எனக்கு ஆச்சரியத்தை ஊட்டியது. அதாவது வந்து மகாத்மா காந்தி இந்தியாவினுடைய ஜீவன் கிராமங்களிலே தான் இருக்கிறது என்று சொன்னார். நான் அந்த ஜீவன்களை தேடி தேடி அவர்களை இந்த சமுதாயத்திற்கு அறிமுகப்படுத்துகிறேன் என்று சிரித்து கொண்டே சொன்னார். அப்போதுதான் அவர் எப்படிப்பட்ட ஒரு உயரிய நோக்கத்தை கொண்ட ஒரு மா மனிதர் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அதன் பிறகு சில விவரங்களை நான் என்னுடைய மகனிடமும் மகளிடமும் கேட்டு தெரிந்து கொண்ட போது, இப்போ பொதுவாகவே கம்ப்யூட்டர் துறையிலே பல ஜாம்பவான் நிறுவனங்கள் எல்லாம் இருக்கின்றன. அந்த நிறுவனங்களில் வந்து 2 வகையாக பிரிக்கலாம். ஒன்று ப்ராடக்ட் கம்பெனி, இன்னொன்று சர்வீஸ் கம்பெனி. இப்போ துரதிருஷ்டவசமாக இந்தியாவில் இருக்கிற கம்பெனிகள் எல்லாமே அந்த சர்வீஸ் கம்பெனிகளாகவே இருக்கின்றன. அதாவது வந்து இந்த ப்ராடக்ட் கம்பெனிங்கிறது இந்த மைக்ரோசாஃப்ட், சேல்ஸ் ஃபோர்ஸ், இது மாதிரி வந்து சர்வீஸ் now, இது மாதிரி வந்து மிகப்பெரிய நிறுவனங்கள் எல்லாம் இந்த சாஃப்ட்வேர் கிரியேட்டர், அதாவது இந்த சாஃப்ட்வேரை கோடிங் பண்ணி அதை வந்து அப்ளிகேஷனை உருவாக்கி அதை வந்து பார்ட்னர்களாக இந்த சர்வீஸ் கம்பெனிக்கு கொடுத்து அதை வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. இந்த ரெண்டுக்குமே வந்து மென் பவர் வேணும். இந்த நம்முடைய இந்திய நாட்டிலே இந்த இளைஞர் சக்தியை அதிகமாக பயன்படுத்தாமல் நாம் இருந்து வருகிறோம். சீனாவிலோ அல்லது ஜப்பானிலோ அந்த இளைஞர் சக்தி முழுமையாக பயன்படுத்தப்படுகிறது. நம்முடைய நாட்டிலே அது குறைவாக இருக்கிறது. இப்போ நம்ம இந்தியாவில் கூட இந்த டிசிஎஸ் என்கின்ற அந்த கம்ப்யூட்டர் கம்பெனி, இன்ஃபோசிஸ் இவையெல்லாம் அந்த சர்வீஸ் ப்ரொவைடராகத்தான் இருக்கிறார்களே ஒழிய அந்த மேனுஃபேக்சரர் ஆஃப் அந்த ஆப், அந்த கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இல்லை. அதில் தான் வந்து இந்த ZOHO கம்பெனி முதல் முதலாக மற்ற நிறுவனங்களோடு போட்டி போடுகின்ற அளவிற்கு இந்த கம்பெனி இன்றைக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இவரிடத்தில் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் என்னவென்றால், ஒரு 4 படங்களில் நடித்த சினிமா நடிகர்கள் கூட ரோல்ஸ் ராய் காரிலே வந்து ஆடம்பரமாக கோட் சூட்டோடு வருகிறார்கள். ஆனால் இவர் கிட்டத்தட்ட 25,000 கோடி என்று அவருடைய சொத்து மதிப்பு சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட உலகளாவிய ஒரு கம்பெனியினுடைய ஒரு நிறுவனர் சாதாரணமாக ஒரு வேட்டி சட்டை அணிந்து கொண்டு ஒரு பாரம்பரிய வீட்டுக்கு வந்து சாதாரணமாக வந்து போகிற ஒரு நிலைமையை பார்க்கிற போது இந்த நாட்டினுடைய இளைஞர்களை வளர்த்த வேண்டும், அவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியை புகுத்த வேண்டும் என்கின்ற அந்த உயர்ந்த எண்ணங்கள் இருக்கிற பொழுது அந்த பாரதியாருடைய அந்த கவிதை வரிகள் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தன. ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, இளைய பாரதத்தினாய் வா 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 என்று பாரதியார் சொன்னார் அல்லவா? ஆகவே இந்த இளைஞர்களை தொழில்நுட்ப கல்வியை பயிற்றுவித்தால் இந்த நாட்டிலே வேலையின்மை குறையும், பொருளாதாரம் வளர்ச்சியடையும் என்கின்ற அந்த அளவிற்கு இன்றைக்கு பல தன் நிறுவனங்களின் சார்பாக பயிற்சி பணிகளை அவர் நிரூபித்திருக்கிறார். அதன் மூலமாக கிராமப்புறங்களிலே இருக்கிற இளைஞர்களுக்கு தொழில்நுட்ப அறிவை கொடுத்து விட்டால் அவர்கள் ஒரு சிறு தொழில் அதிபர்களாகவோ அல்லது வியாபாரம் செய்கின்றவர்களாகவோ தொழில்நுட்பத்தின் அடிப்படையிலே தன்னை அவர்கள் உயர்த்தி கொள்ள முடியும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு அவர் அமெரிக்காவிலே இருந்து இந்தியாவிற்கு வந்து ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மா மனிதராக இருக்கிறார். இன்னொரு விஷயத்தை நான் கேள்விப்பட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். இப்போ இந்த ZOHO நிறுவனத்தின் சார்பாக இப்போ நம்ம வந்து வாட்ஸ்அப் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த வாட்ஸ்அப் இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கையினுடைய ஒரு அங்கமாக இன்றைக்கு அது மாறி இருக்கிறது. அந்த வாட்ஸ்அப்புக்கு இணையாக ஒரு அப்ளிகேஷன் ஒன்று ZOHO நிறுவனம் தயார் செஞ்சிருக்கு. அது வந்து அரட்டைன்னு, அதுவும் நல்லா உலகளவில் இப்போ போயிட்டுருக்கு. இப்போ நம்மெல்லாம் கம்யூனிகேஷனுக்கு வந்து ஜிமெயில் யூஸ் பண்ணுறோம். இந்த ஜிமெயில் வந்து வாட்ஸ்அப்பும் சரி ஜிமெயிலும் சரி அமெரிக்க கம்பெனிகள். இந்த சுதேசி கம்பெனியான ZOHO இன்றைக்கு ஒரு ZOHO மெயில் என்பதை உருவாக்கி இருக்கிறது என்பதை பார்க்கிற போது ரொம்பவும் ஆச்சரியமா இருக்கு. நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கூட இப்போது நான் சமீபத்திலே ஒரு பேட்டியிலே நான் ஜிமெயிலிருந்து இப்பொழுது ZOHO மெயிலுக்கு மாறிவிட்டேன் என்று சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன். அந்த அளவிற்கு இந்த ZOHO நிறுவனத்தை உலகளாவிய ஒரு நிறுவனமாக இன்றைக்கு மாற்றி இருக்கிற ஒரு தமிழர் நம்முடைய வேம்பு ஸ்ரீதர் அவர்கள். ஆகவே ஒரு தமிழராய் நாமெல்லாம் அவரை பற்றி பெருமைப்பட்டுக் கொள்ளலாம் என்று கூறி நான் அவரை வாழ்த்துகிறேன் மனதார. இப்போ சமீபத்தில் கூட நம்ம ஆசா ஞானசம்பந்தம் ஐயா அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். அதில் வந்து அப்துல் கலாமை போல ரொம்ப எளிமையானவர் என்று அவரை பற்றி சொன்னார்கள். உண்மைதான். அப்துல் கலாம் அவர்கள் இந்த நாட்டினுடைய மிகச்சிறந்த அறிவாளியாக இருந்து அணுசக்தி துறையிலே பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து அவரை ஜனாதிபதியாக, இந்த நாட்டின் ஜனாதிபதியாக முதல் குடிமகனாக உயர்த்தப்பட்டார். அந்த காலகட்டத்தில் தான் அன்றைக்கு இந்தியா அணு ஆயுத புரட்சியிலே மிகச்சிறந்த உலகத்தினுடைய தலை சிறந்த நாடாக மாறியது. அதை போலதான் இது மாதிரி தொழில்நுட்பத்திலே சிறந்த நம்முடைய ஜோஹோ வேம்பு ஸ்ரீதர் சார் போன்றவர்களை எல்லாம் read between the lines, our vision என்கின்ற இளைஞர்கள் இளைய பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்று ஐயா அப்துல் கலாம் அவர்கள் கனவு கண்டார்கள். அந்த கனவை இவர் தொடர்ந்து நிறைவேற்ற வேண்டும் என்றால், எனக்கு கருத்துரிமை சொல்லுவதற்கு உரிமை இருக்கிறது, இந்திய அரசியலமைப்பு சட்டம் எனக்கு சொல்லி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு எளிமையான வாழ்க்கையிலே வெற்றி பெற்ற ஒரு மாமனிதரை, ஜோகோவினுடைய நிறுவனர் வேம்பு ஸ்ரீதரை எதிர்காலத்திலே இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக ஆக்கினால் கூட அது தவறு இல்லை என்று சொல்லுவேன். அந்த காலகட்டத்திலே இந்தியா ஒரு மிகப்பெரிய தொழில் புரட்சியை செய்யும். அதே சமயத்திலே தொழில்நுட்பத்திலே உலகளாவிய ஒரு வெற்றியை இந்தியா பெறும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.